ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சற்று முன் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. அதாவது செல்வ பெருந்தகைக்கும் பகுஜன் சமாஜ்வாதியுடைய முன்னாள் மாநில தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலையும் தொடர்பு இருக்கு அப்படின்னு ராகுல் காந்திக்கு புகார் மனுக்கள் பறந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா செல்வ பெருந்தகையை வந்து தமிழக இந்த காங்கிரஸ் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அவரை வந்து நீக்க வேண்டும், அவரை ஏன் இன்னும் கைது செய்யாம வச்சிருக்காங்க அப்படின்னும் சரமாரியாக கேள்வி எழுப்பிய ஒரு புகார் கடிதங்கள் வந்து நம்ம காங்கிரசுடைய ராகுல் காந்திக்கு பறந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். செல்வ பெருந்தகையை நீக்க கோரி ராகுலுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்புள்ளது. செல்வ பெருந்தகையை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை என்று பலரும் கேள்வி கேட்கிறார்கள். காங்கிரஸ் தலைவர் மற்றும் கட்சியிலிருந்தும் செல்வ பெருந்தகையை நீக்க வேண்டும். அவரை நீக்கினால்தான் மக்கள் மத்தியில் காங்கிரசின் மதிப்பு நிலைத்திருக்கும் அப்படின்னும் நம்ம தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியிருக்காரு. முக்கியமா இந்த செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத maridhas அவர்கள் கிட்டத்தட்ட இந்த கொலை வழக்கு, இந்த கொலை நடந்து இரண்டே நாட்கள்ல செல்வ பெருந்தகையும் குற்றவாளி லிஸ்ட்ல சேர்த்து செல்வ பெருந்தகையையும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு முதல் முதலாக சொன்னதே maridhas அவர்கள். maridhas அவர்கள் ஆதாரத்தோடு அவர் மேல வந்து குற்றச்சாட்டை பகிரங்கமா வச்சாரு. ஆனா காவல்துறை வந்து செல்வ பெருந்தகை மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. இப்பொழுது தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் வெளிப்படையாவே குற்றச்சாட்டை செல்வ பெருந்தகை மேல வைத்து அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்திக்கு கடிதமாகவும் எழுதியிருக்காங்க. ஆனா இன்னமும் காவல்துறை வந்து செல்வ பெருந்தகையை வந்து விசாரிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விசாரிக்கவில்லை. அவர் மேல எந்த ஒரு வழக்குமே போடல. அவர் வந்து அந்த இந்த விசாரணை வளையத்துக்குள்ளேயே கொண்டு வரல செல்வ பெருந்தகையை. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செல்வ பெருந்தகை வந்து இந்த குற்றச்சாட்டுல தொடர்பு இருந்ததுன்னா அவரை அந்த மாநில பதவியிலிருந்து நீக்கி காவல்துறை அவரை கைது செய்து அவருக்கு எப்படி விசாரணை பண்ணுமோ விசாரணைப்படுத்தி உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் காவல்துறை மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் தமிழக மக்கள் மத்தியில் வரும். கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.